சாராயம் குடிக்கலன்னு சத்தியம்தான் செஞ்சியையா, சாராய குடிக்கலன்னு சத்தியம்தான் செஞ்சியையா.
என்ன என்ன? ஆமா, அதுக்கு பெண்ணு.
இந்த ஊராக சிரிக்கும் முன்னே, இந்த ஊராக சிரிக்கும் முன்னே நீ உள்ள போய் படுத்துக்கையா.
ம், அதானே அதானே முடியாது.
இந்த ஊரு வம்பு நமக்கு வேணா சொன்னா கேளையா, இந்த ஊரு வம்பு நமக்கு வேணா சொன்னா கேளையா. என்ன உதச்சாலும் பட்டுக்கிறேன் என்ன தானையா. இந்த ஊரு வம்பு நமக்கு வேணா சொன்னா கேளையா, இந்த ஊரு வம்பு நமக்கு வேணா சொன்னா கேளையா. என்ன உதச்சாலும் பட்டுக்கிறேன் என்ன தானையா, என்ன உதச்சாலும் பட்டுக்கிறேன் என்ன தானையா.
அடி உடம்பு வலிக்குதுன்னு ஒள்ளு மங்கு மருந்தடிச்சே.
சரி,
அடிய உடம்பு வலிக்குதுன்னு ஒள்ளு மங்கு மருந்தடிச்சே. நீ கோழிக்கறி சமைச்சானுதான் அடிய புள்ள நீ வீட்டுல கோழிக்கறி சமைச்சானுதான் குமாரோட சேர்ந்து ஒரு குவாட்டர் எடுத்து நான் குடிச்சேன். அடி என்ன திமிரு உனக்கு இருந்தா எதிர்த்து பேசுவ. அடி என்ன திமிரு, ஏய் என்ன திமிரு உனக்கு இருந்தா எதிர்த்து பேசுவ. உன்னை இழுத்து போட்டு வெளுத்து நாக்க என்ன பண்ணுவ. அடி என்ன திமிரு உனக்கு இருந்தா எதிர்த்து பேசுவ. உன்னை இழுத்து போட்டு வெளுத்து நாக்க என்ன பண்ணுவ.
உதவக்கர உதவக்கர உன்னை கட்டி கடனு பட்டு பத்து வட்டி.
என்னது?
உதவக்கர உதவக்கர உன்னை கட்டி கடனு பட்டு பத்து வட்டி.
யார
ஒன்னா சிங்கமா திட்டி திட்டி, ஒன்னா சிங்கமா திட்டி திட்டி, இன்னும் அடங்கலையே இந்த புத்தி. கோணி சாக்கு நானும் தாரேன் நீ எடுத்துக்க, கோணி சாக்கு நானும் தாரேன் நீ எடுத்துக்க. புடிச்சிருந்தா மரியாதையா போய் படுத்துக்க. கோணி சாக்கு நானும் தாரேன் நீ எடுத்துக்க, கோணி சாக்கு நானும் தாரேன் நீ எடுத்துக்க. புடிச்சிருந்தா மரியாதையா போய் படுத்துக்க, நீ புடிச்சிருந்தா மரியாதையா போய் படுத்துக்க.
அடிமேனி வலிக்குதுன்னு மினி குவாற்று ஒன்னடிச்சே. அடிய மேனி வலிக்குதுன்னு மினி குவாற்று ஒன்னடிச்சே. அதுக்கு கோணி எடுத்து தந்து அடிய புள்ள நீ கோணி எடுத்து தந்து எனக்கு கோபம் வர செய்கிறியே. அடி என்ன தனியா படுக்க சொல்லி எங்கடி போற. அடி என்ன தனியா என்ன தனியா படுக்க சொல்லி எங்கடி போற. உன்னை இழுத்து போட்டு வெளுத்த போறேன் இப்ப வாரு. அடி என்ன தனியா படுக்க சொல்லி எங்கடி போற. உன்னை இழுத்து போட்டு வெளுத்த போறேன் இப்ப பாரு.
இனி என் மேல கைய வச்சாவும் மரியாதை கெட்டு போகும். இனி என் மேல கைய.
இருத்தா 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 ஏதா இருந்தாலும் கேட்டுங்க. அந்த பொம்பளை பிள்ளையெல்லாம் ஒன்று கூடிக்கிட்டே அடிக்க வருது. நீ வந்து நீ யாருக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க? நீ ஆம்பளையா பொம்பளையா?
ஆமா,
ஒரிஜினல் ஆம்பளை.
போனுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணு. அங்கே பாத்தியா, அங்கே பாரு, எல்லாம் ஒன்று குடிக்கிச்சு.
எனக்கு எங்க அக்கா என் தங்கச்சி.
அங்கே எல்லாம் ஒன்று குடிக்கிச்சு. நீ நமக்கு சப்போர்ட் பண்றா? ஆ ஆ எங்க பாப்போம்.
ஆமா, என் தங்கச்சி நல்லா குத்த சொல்லுது, எங்க அக்காவும் நல்லா குத்த சொல்றாங்க.
என்னது குத்த சொல்றாங்க? குத்துங்க குத்துங்க பாப்போம்.
ஆமா, இனி என் மேல கைய வச்சவோ மரியாதை கெட்டு போகும்.
என்னது?
இனி என் மேல கைய வச்சவோ மரியாதை கெட்டு போகும். இனி என் உறவும் உறவும், இனி என் உறவும் உறவும், இனி என் உறவும் உறவும் இத்தோட விட்டு போகும். நீ கல்லானாலும் கணவனு தான் விட்டுட்டு போறேன், நீ கல்லானாலும் கணவனு தான் விட்டுட்டு போறேன், நீ புல்லானாலும் புருஷனு தான் பொறுமையா போறேன், நீ கல்லானாலும் கணவனு தான் விட்டுட்டு போறேன், நீ கல்லானாலும் கணவனு தான் விட்டுட்டு போ, நீ புல்லானாலும் புருஷனு தான் பொறுமையா போறேன், நீ புல்லானாலும் புருஷனு தான் பொறுமையா போறேன்.
எங்க பேட்டையார்கள் வாழுகின்ற இழுப்பூர் சீமையடி, எங்க பேட்டையார்கள் வாழுகின்ற இழுப்பூர் சீமையடி. இந்த ஊரை தாண்டி கணத்துக்குள்ள எடக்கு முடக்கா பேசுனாக்க, இந்த ஊரை தாண்டி கணத்துக்குள்ள உன்னை வெட்டி போடு வண்டி. அடி புருஷங்காரன் பக்கம் வந்தா கைய ஓங்குற, புருஷங்காரன் பக்கம் வந்தா கைய ஓங்குற, நான் போதையில இருக்கிற நான் துணிஞ்சு பேசுறேன். அடி புருஷங்காரன் பக்கம் வந்தா கைய ஓங்குற, நான் போதையில இருக்கிற நான் துணிஞ்சு பேசுறேன். இன்னைக்கு தான் எல்லாரும் எல்லாரும் இன்னைக்கு தான் ரோசம் வந்திருக்கும் உங்களுக்கெல்லாம். உப்பு போட்டு இவன் மாதிரி அவ்வளவு பேர் ரோசப்படுறாங்க. இவன் இங்க உப்பு போட்டு சோறு திங்கிறியா இல்லையாடா? நீ உனக்கு கோவம் வருதா இல்லையா? இரு இரு கேட்டுக்கோ, இரியா இரியா, உனக்கு வருதா இல்லையா? இவன் என்னடா இவனை என்னடா பண்றது?
அவன் பல குடிய கெடுத்தவன்.
அடுத்த அடுத்த வீட்டில் சண்டை வேணா அவருக்கு தான் கொண்டாட்டம்.
அடுத்த வீட்டு சண்டையை பார்த்து ரசிப்பாங்கல்ல, அவன் அந்த ரகம். ஏண்டா இருடா, உனக்கு இருக்கு உனக்கு இருக்கு. இப்ப
எதுக்கும் ஒரு அளவு உண்டு, இனி பொறுத்தான் நானும் உண்டு.
என்ன
எதுக்கு ஒரு அளவு உண்டு, இனி பொறுத்தா நானும் மண்டு.
என்ன பண்ண என்ன பண்ணுவிய?
எடுத்தாடி
என்னவா இருக்கும் குமாரு?
கோட்ரு கோட்டரா இருக்கு.
குவார்டர் மட்டும் இல்ல மாமா, half full cutting old Monk சாராயம் rum gin whisky brandy five thousand ten thousand Maruti Napoleon பதினெட்டு நாற்பத்தெட்டு எல்லாமே உங்களுக்கு தான்.
ஆ நீ சும்மா ஐயா. ஏம்மா குடிக்கிற எங்களுக்கே இவ்வளோ பேர் தெரியாத, உனக்கு எப்படிம்மா தெரியும்?
இதை தான் அவர் குடிக்கிறாரு தினமும், பார்த்து பார்த்து மனப்பாடம் ஆகி போச்சு.
ஓ, இதை குடிச்சு குடிச்சு தான் பகலில் ஆஃபீஸில் வந்து கிடக்குறாரா?
ஏய் நீ ஏன்டா நீ வேற. இந்த பிள்ளை நீ என்ன கொடுக்கறதா இருந்தாலும் சரி, அடுத்த வீட்டு சண்டைய ரொம்ப ரொம்ப அங்க பாரு சந்தோஷத்தை. நம்ம சண்டை போட்டுக்கிறது அவனுக்கு சந்தோஷமா இருக்கு. என்னைக்குமே அடுத்தவங்களுக்கு இப்படி இடம் கொடுக்க கூடாது தெரியுமா அது.
கூடாது.
அதனால அவனுக்கு என்ன கொடுத்தாலும் நீ அவனுக்கே கொடுக்கல. மொத்த சரக்கையும் ஒத்தாலா குடிப்பான், அவனுக்கே கொடு.
கொடுக்குறத முறையாக கொடு.
ஆ சரி. எடுத்தாடி விளக்க மாத்த,
குடிகார ராஸ்கோல். குடிக்கலாமா? குடிக்கலாமாடா? குடிக்க குடிக்கலாமா? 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 குடிக்கலாமான்னா அவங்கெல்லாம் பயப்படுறாங்க. குடிக்கலாம், ஆமா குடிக்கலாம். எதுக்கு பயப்ப?
ஆம்பளை பிறந்தா குடிக்கணும்,
குடிக்கலாம். ஏன்னா நல்லதுனா குடிக்கிறோம், கெட்டதுனா குடிக்கிறோம், கல்யாண நாள்னு குடிக்கிறோம், பிறந்த நாள்னு குடிக்கிறோம், திருநா தேவைன்னு குடிக்கிறோம். மாப்பிள்ளை மனசே சரியில்லடா வாடா,
போயிட்டா மாப்பிள்ள.
மாப்பிள்ளை மனசே சரியில்லடா வாடா போய் தண்ணி அடிப்போம்னு கவலையாக இருந்தாலும் குடிக்கிறோம். மாப்பிள்ளை பாஸ் பண்ணிட்டே வேலை கிடைச்சிருச்சு வாடா பார்ட்டின்னு சொல்லி சந்தோஷமா இருந்தாலும் குடிக்கிறோம். குடிக்கலாம், தப்பு இல்லை. குடிச்சிட்டு அக்கம் பக்கத்துலையும் இப்படி வீட்டுலையும் போய் சண்டை போட்டா தான் தப்பு. அப்படி சண்டை போடுற வீட்டில் மட்டும் இப்படி தீர்வா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி,
எடுத்தாடி விளக்க மாத்த, இனி இழுத்து விடுறேன் நானு ரெண்டு. வாய வாயா வாய வாய நீ வாங்கி கொஞ்சம் பாரு.
அடி உம்மேல சத்தியமான ஒயின் ஷாப்பு போக மாட்டேன்.
சரி
அடி உம்மேல சத்தியமான ஒயின் ஷாப்பு போக மாட்டேன்.
சரி.
குமாரு பைய ஓசியில கொடுத்தாலும் இனிமே நீ குமாரு நீ ஓசியில கொடுத்தாலும் நான் உண்மையில குடிக்க மாட்டேன். அடி இன்னும் எதுக்கடி கோபம் என்னை ஏத்துக்கடி நான் பாவம். அடி இன்னும் எதுக்கடி கோபம் என்னை ஏத்துக்கடி நான் பாவம். அடி இன்னும் எதுக்கடி கோபம் என்னை ஏத்துக்கடி நான் பாவம். அடி இன்னும் எதுக்கடி கோபம் என்னை ஏத்துக்கடி நான் பாவம்.